கிளம்ப இருக்கிறாங்க.
இல்லைண்ணா, நான் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டீங்க, ஓகேங்க, சரிங்க.
வீட்டாண்ட வந்துருந்தாங்க.
மறந்துடாம ஓட்டு போடுங்க. மொத்தமா எல்லா ஓட்டையும் போடுங்க.
இல்லைண்ணா, நான் வந்து அதில் உறுப்பினர் பள்ளப்பட்டியில் சக்திக்கிறார் இல்லை அவருக்கு.
ஓட்டு போடா இருக்கு, மகிழ்ச்சிங்க. ஆ சரிங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. எல்லா ஓட்டையும் போடுங்க, ஒரு ஓட்டையும் பிரிச்சு போடாதீங்க.
இல்லை, எங்க வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாமே இல்லை, எங்கள் ஊரில் வந்து பள்ளப்பட்டி பெருசாக இருந்து எல்லாமே நாங்கள் பள்ளப்பட்டி தான்.
இருக்கிற பக்கத்துல உங்க நண்பர்கள் எல்லாத்தையும் கேதர் பண்ணுங்க.
நாங்கள் ஆமாம்.
பள்ளப்பட்டி முழுக்க பாமக தான் விழுந்துரும். மொத்த ஓட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக.
நன்றி. கொஞ்சம் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. sowmiya anbumani ramadoss அவங்க நிக்கிறாங்க. அருமையான வேட்பாளர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
எங்க ஊரு அதுதான்.
உங்க ஊரே அதானா? என்ன ஊருங்க? பாடுபட்டியா? பாடுபட்டி. நாங்களாம் சிதம்பரத்துலேருந்து வரோம். பாதுபட்டி, மாதுபட்டியா? நாங்களாம் சிதம்பரத்துலேருந்து வரோம். சிதம்பரத்துலேருந்து.
அதுதான் இது மாமூலம் தான்.
என்னங்க? சரி, மறந்துடாதீங்க. மொத்த ஓட்டு வாங்கி கொடுங்க. ஓட்டு சதறாம இது இல்லாம மொத்த ஓட்டையும் வாங்கி கொடுத்துருங்க. ஜெயில தெரியுங்களா? ஓ, ஒரு போராளிகிட்ட இது பண்ணிருக்கிறோம். Okay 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 okay. எல்லாம் இவரு வந்துட்டு மாவட்ட vanniyar சங்க செயலாளர், முன்னோடி. நாங்களாம் ட்ரோஸ் போட்ட காலத்துல இருந்து எங்கெல்லாம் வழி நடத்தினவர். இவரும் ஜெயிலுக்கு போனாங்க. அவங்க டாஸ்மாக் கடையை உடச்சிட்டு ஜெயிலுக்கு போடுவாங்க. ஆனா நம்ம மேல இருக்கிற கேஸ் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். டாஸ்மாக் கடையை உடைச்சதா இருக்கும், இல்லை இடஒதுக்கீடுக்கான போராட்டமா இருக்கும். மரம் அறுத்ததுனாலயா?
சரி, பார்த்து கிட்ட இருந்தா.
கிட்டக்க இருந்து கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஒரு ஓட்டு கூட பிரியாம பாத்துருங்க. ஏன்னா 4 ஓட்டு இங்க போறோம், 2 ஓட்டு அங்க போறோம்னு போடுவாங்க. அதான் நடக்காம கொஞ்சம் பாத்துக்குங்க
எது தூரம் வந்துருக்கோம்.
கொஞ்சம். அதனாலதான். எப்படிங்க இருக்கு தொகுதி?
எங்க ஏரியாவெல்லாம் பரவாயில்ல, இதுதான். வேற எங்க அந்த அரூர் சைடுலாம் போனால் தான் கொஞ்சம்
கொஞ்சம் டவுனா இருக்கும். அரூர் அரூர் அரூர்.
மொரப்பூர் அங்கதான் போனால் தான் நம்ம அடிவாங்க.
இல்லை, அதுதான் போறோம். எங்க வீக்கா இருக்கோ அங்க பார்த்து போய்க்க வேண்டியதான். அதுதான் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்பாலும் கம்மி.
ஆமாம்மா, அங்க கொஞ்சம் கேள்விப்பட்டேன். சரிங்க, வராங்க வாங்க. ஓ, கிளிச்சா?
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் எவ்வளோ போராடுறாங்க. நம்மளுக்கு அவர் மட்டும் ஒரு டைம் பண்ணி விட்டாங்கன்னா வச்சுக்க, ஊரு ஊரு தண்ணி வந்தால் போதும். தண்ணி வந்துச்சுனாவே எல்லா வளமும் வந்துடும்.
அதை
இங்க தண்ணி பிரச்சனையா? குடி தண்ணி பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா?
குடி தண்ணி பிரச்சனை இல்லைங்க, விவசாயத்துக்கு தான் பிரச்சனை.
விவசாயத்துக்கு தண்ணி பிரச்சனை.
நம்மளுக்கு குடி தண்ணிங்க வந்து எல்லாருமே பரவாயில்லைங்க.
இதோ இங்க கொஞ்சம் பண்ணி பார்த்தாங்க, கிணறுலாம் மேலே தண்ணி இருக்கு.
அது சில இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கல பெண்ணாகரத்துல இருந்து அதற்குப்படி வரைக்கும் மழை நல்லா பெஞ்சிச்சு, எல்லா ஏரியும் ரப்பிச்சு. ஆனால் இந்த ஏரிக்கு தண்ணி வரத்துக்கு கையெழுத்து போட்டு 10 கையெழுத்து போட்டார் அவர் ஐயா. ஆனால் போட்டு எடப்பாடிக்குன்னு போயிட்டு தாரமங்கலம் பக்கம் அவர் திறந்து விட்டாரு. அது எல்லாமே தெரியும் எங்களுக்கு.
ஆனா அண்ணன் தான், அண்ணா அதுக்காக எவ்வளவு போராட்டம்லாம் பண்ணாரு. நீங்களா கண்டிப்பா போயிருந்திருப்பீங்க. கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணாரு, எவ்வளவு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாரு.
அவ்வளோ நடைப்பயணம் பண்ணார்.
2 ஆறு பெரிய ஆறு ஓடுது தருமபுரியில. 2 பெரிய ஆறு ஓடி இது தண்ணிக்கு
தண்ணியே வரும்போது திறந்து விட்டா நம்மளுக்கு போதும்.
போதும். அதான் அதான் அதான்.
அவசியம் எங்க ஏரியா நீங்க
ஐயா, நீங்க நோட்டீஸ் கூட தேவையில்ல எனக்கு.
இல்ல, அது தெரியும். இல்ல,
இந்த நோட்டீஸை வந்து அதர் கட்சிக்காரங்க தான் நமக்கு கொடுக்கணுமே.
கண்டிப்பா கண்டிப்பா. இவங்க வந்து செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர். இவங்க அப்பா முன்னாடி எஸ்ஐயா இருந்தவங்க. எல்லாம் சமுதாயம் கடந்து தீவிரமா இவர் வந்தாதான் மாற்றம் இருக்கணுன்றதுக்காகவே. என் வயசு இவருடைய கட்சி அனுபவம் 89ல இருந்து இருக்கிறாரு. எல்லாமே தீவிரமா நம்மளும் அந்த ஒத்துழைப்போட பண்ணணும். ஏன்னா ஓட்டு செதஞ்சிரும்ன்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுதான். வெற்றியுமே மிகப்பெரிய வெற்றியா அமையணும் நம்மளுக்கு.
டவுன்ல கொஞ்சம் வீக்காக இருக்கும். எல்லாம் போகாத டவுன் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அது கொஞ்சம் அங்கே நண்பர் சர்வீஸ்லாம் கொஞ்சம் சரி பண்ணி.
அதெல்லாம் இந்த முறை சரி பண்ணிக்கலாம்.
சரி.
சரி, கொஞ்சம் நன்றிங்க, வரோங்க.